அக்கா.
வா வனசா வா.
என்னக்கா சாப்பிட்டியா இல்லையா?
எங்கிட்ட போய் சாப்பிட்றது? சாப்பிட்ற நிலமையிலையா நான் இருக்கேன்.
அக்கா, உன் பையன் புதுசா கல்யாணம் ஆன இதுல அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் பேசுறதெல்லாம் ஒரு பெரிய இதா நினைச்சுக்காத, சரியா? நீ சாப்பிடுவா.
அது இல்லைம்மா, போலீஸில் ஃபோன் போட்டு வர சொல்லியிருப்பாங்க போல இருக்க ரெண்டு பேர்த்தையும். ரெண்டு பேரும் போயிருக்காங்க, இன்ன வரைக்கும் வரல. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்களா? என்ன சொல்ற?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லி ஃபோன் அடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் திமிரா வர முடியாது அப்படி இப்படின்னு இருப்பாங்க போல இருக்கு. வரலன்னா அப்புறம் சிவியராக ஆக்ஷன் எடுப்புன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதனால ரெண்டு பேரும் கிளம்பி போயிருக்காங்க. போய் 5-6 மணி நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போனுச்சுங்களா இல்லை எங்கிட்டாவது போய் திங்க போனுச்சுங்களான்னு யாருக்கு தெரியும்? வீட்டில் எதுவும் சமையல் செஞ்சாலா இல்லையா?
நீ வேற, காலையில் எழுந்திரிச்சா காப்பி தண்ணியை நம்ம கிட்ட தான் எதிர்பார்க்கறா. அவன் எங்க காலையில நேரங்காலமாக எழுந்திரிச்சு சமையல் வேலை பார்க்கறது?
அப்படி ஓடு, சூப்பர் மருமவளை தான் உன் பையன் தேடி தேடி கூட்டிட்டு வந்திருக்கான். சாப்பிட்ருப்பியா என்ன ஏதுன்னு தெரியாதுன்னு சொல்லித்தான் மீன் குழம்பு வச்சேன், மீன் பொரிச்சு உனக்கு எடுத்துட்டு வந்தேன், சாப்பிடுக்கா.
ஆட என்னத்தம்மா நான் சாப்பிட்றது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எடுத்துக்கிட்டு போ.
அதானே பெத்த மனசு புத்து புள்ள மனசு கல்லுன்னு சொல்றாங்க. அதுக்கு கல்லு மாதிரி உன்னை எப்படி பேசினாலும் வச்சாலும் இன்னைக்கு உள்ள தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு உனக்கு துடிக்குது.
துடிக்குதுன்னு இல்லைம்மா, நம்ம எந்த மழை வெயிலுக்கு கூட போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒதுங்கினது கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு பிள்ளைங்க எப்படி அங்கே போய் உட்காந்துருக்குன்னு நினைக்கும் போது தான் கவலையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பண்ணினது கொஞ்சம் நெஞ்ச தப்பா, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. அதுக்கு எத்தனாப்புல அடிக்கிட்டி விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இவனை வத்தலும் தொத்தலுமா இருக்கான், ஒரு அடியில் சுருண்டு விழுந்துருவான். என்ன பண்ணுறானோ ஏது பண்ணுறானோன்னு ஒரே கவலை.
ஆயிரம் தான் பிள்ளைங்க தப்பு பண்ணாலும் உன்ன மாதிரி பெத்தவங்க இருந்தாங்கன்னு வையி, அந்த குடும்பம் விளங்காது. அவங்களே உன்னை வேணான்னு ஒதுக்குனாலும் இன்னத்துக்கும் உன்னை இப்போ ஆசிரமத்தில் கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொன்னாலும் நீ அவனை தான் தூக்கி தலை மேல வச்சுக்கிட்டு இருப்ப. உன்னையெல்லாம் திருத்த முடியாது, என்னமோ பண்ணு போ.
ஏம்மா வனசா, ஒரு எட்டு போய் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்துட்டு வந்துருவோமா?
எதுக்கு என்னை பாரு என் அழகை பாருன்னு உன் பையனை சட்டியோட உட்கார வச்சு உரிச்சிருப்பாங்க, அதை போய் பார்க்க சொல்றியோ?
அதுக்குன்னு இல்லைம்மா, அவனை நான் சின்ன வயசுலேருந்து அடி கூட அடிக்காமல் வளர்த்தேன். அப்படியாப்பட்ட பையன் உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்களே, அடிச்சு போடுவாங்களோன்னு தான் பயமாக இருக்கு.
அவன் பண்ணின வேலைக்கெல்லாம் அடிச்சு உரிச்சு தலைகளை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. பார்த்தா நடிச்சுக்கிட்டு திரியிறியா நீ? ஒழுங்கா சாப்பிட சாப்பிடு, இல்லாட்டி எடுத்து கொட்டிட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டேன். முதல்ல எல்லாம் அப்படி அழுதுகிட்டு இருந்த, என்னை போக சொல்லிட்டான் வைக்க சொல்லிட்டான் அப்படி இப்படின்னு, இப்ப அப்படியே மாத்தி பேசுறிய நீயே.
அது கேட்கலையேம்மா.
கேட்காது. அத பூட்டு போட்டு பூட்டி வச்சு சாவியை தூக்கி வீசிடு, அப்புறம் எப்படி கேக்குதுன்னு பாரு. வாரேன். என் பிள்ளையெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கணும், உரிச்சிருப்பேன் நானே. அவங்க என்ன உரிக்கிறது? வீட்டுக்குள்ள அதிகாரம் பண்ணிக்கிட்டு வந்தவங்கள வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு பத்தா குத்துது குடையுதுன்ட்டு. நானா இருக்கணும் உன் இடத்துல, அடிச்சு அப்படியே பத்தி விட்டுருப்பேன்.
ஏ இவ பாட்டுக்கு அங்க இங்க போறேன்னு போயிடுறா. நம்ம எந்தெந்த வேலையை தான் பாக்குறது? இங்க கறி கடையை பார்க்கவா, மீன் கடையை பார்க்கவா? மீனை சுத்தம் பண்ணலான்னு பார்த்தா கறி கடைக்கு வந்துடுறானுங்க. கறி கடையில ஆள் வராங்களேன்னு அங்க போய் நின்னா மீன் கடைக்கு ஆள் வராங்க. மாத்தி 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 இங்கிட்டு அங்கிட்டு ஓடி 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 ஆத்தாடி ஆத்தா ஓஞ்சு போச்சாப்பா. சி, என்ன வாழ்க்கடா இது. குந்தாணி வேற போனமா பார்த்தோமா வந்தமான்னு இருக்கிறது இல்ல, போய் அங்கேயே கடையோ கடைன்னு கிடப்பா போல இருக்கு. சரி, ஆள் வரத்துக்கு முன்னாடி மீனை உரிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி உரிச்சு வச்சா, நம்ம மத்தி மீனை உரிச்சா பாறை மீன் கேக்குறாங்க. பாறை மீனைய உரிச்சு வைப்போம் அப்படின்னு பார்த்தா விழா மீனை கேக்குறானுங்க. இப்படி ஒவ்வொன்றையும் மாத்தி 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 நம்ம உயிரை போட்டு வதைக்கிறாங்கய்யா. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட என்னால வேலை செய்ய முடியாது. மொத்தத்தையும் எடுத்து மூட்டை கட்டி வச்சுப்புட்டு ஒரு கட்டிங்க போட்டாதான் இன்னைக்கு வேலை நமக்கு செய்ய முடியும். இல்லைன்னா எதையும் செய்ய முடியாது. நாராயணா, என் மேல குத்தம் கிடையாது. இதுக்கெல்லாம் அவதான் காரணம். அவளையே நீ பாத்துக்க. எப்படியோ போற அவசரத்துல கல்லாப்பெட்டிய கையோட எடுத்துட்டு போகாம விட்டா. இல்லைன்னா மொத்தத்தையும் சுருட்டி கட்டிக்கிட்டு போயிருப்பா சுருக்கு பையில. அதானே சொல்லி வாய மூடல, குந்தாணிக்கு மூக்கு வேர்த்திருக்கும் போல. தா போன் அடிச்சுட்டால. இவளெல்லாம் என்ன பண்றது? இது என்ன புது நம்பரு, யாரு என்னன்னு தெரியலையே. ஹலோ, அப்பாவா?
அப்பா.
யாருமா நீயே?
எப்பா லூசப்பா, நான் தான் அமுலு பேசுறேன்.
ஆடா அமுலு, சொல்லுமா சொல்லுமா. என்னம்மா புது நம்பர்ல இருந்து போன் பண்ற? புது போன் வாங்கியிருக்கியா? புது போன் வாங்கினியே, அப்பாவுக்கு ஒரு சரக்கு அடிக்கிறதுக்கு ஏதோ ட்ரீட் வச்சியா நீ? உங்க ஆத்தா சொல்லி கொடுத்தாளா அப்பங்கிட்ட சொல்லக்கூடாது வைக்க கூடாதுன்னு?
லூசப்பா, நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? என் ஃபோனும் ரிப்பேராக கிடக்குது, கடையில் கொடுத்துருக்கேன் சர்வீஸ்க்கு. இது என் ஃப்ரெண்டோட ஃபோன் நம்பரு, அதுல இருந்து பேசிட்டு இருக்கேன்.
ஐயோ, இங்க வருமா இங்க வருமா, அடுத்தவங்க போன்ல இருந்தெல்லாம் வாங்கி பேசாத, அதெல்லாம் ரொம்ப தப்பு சரியா? நாளை பின்ன உனக்கு கடத்தி வச்சுட்டேன், இந்த நம்பருக்கு காசை போடுங்கன்னு சொல்லி ஏமாத்தி போடுவாங்கம்மா.
ஐயோ அம்மா எங்க? அம்மாவுக்கு ஃபோன் பண்ண ஃபோனே எடுக்கல.
அந்த கதையம்மா கேக்குற. இந்த குந்தாணி இந்த அரவிந்த் பையனை ஆஸ்பத்திரியில் வச்சிருக்காங்கன்னு போனதுதான் இன்ன வரைக்கும் வரலம்மா. கறி கடையிலயும் ஆள் வராங்க, மீன் கடையிலயும் ஆள் வராங்க, இங்கிட்டு ஓடுறதா அங்கிட்டு ஓடுறதான்னு அப்ப ஓஞ்சு போயிட்டேம்மா, முடியலம்மா.
ஐயோ அப்பா, அரவிந்துக்கு இப்போ எப்படிப்பா இருக்கு?
எனக்கு என்னம்மா தெரியும், நான் தான் கடையிலேயே கடையோ கடைன்னு கிடக்குறேனே. உங்க ஆத்தாக்கறி தான் ஆடிக்கிட்டு போனா எல்லாரோடையும் சேர்ந்துக்கிட்டு இன்னும் ஆட்டக்கறி வீடு வந்து சேரலாமா? வந்தாதான் தெரியும்.
அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு நாளைக்கு லீவு, ஊருக்கு வரேன்.
ஊருக்கு வரியாம்மா? சரிம்மா சரிம்மா. வரும்போது உங்க அம்மாவுக்கு தெரியாம அப்பாவுக்கு ஒரு புல்லு வாங்கிட்டு வந்துருமா.
புல்லு தானே, எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
உங்க அம்மாட்ட மட்டும் சொல்லிப்படாத சரியா? அப்புறம் என்னை தூக்கி போட்டு பந்தாடிடுவாமா.
பா, நீ அப்பா மாதிரியப்பா பேசுற.
என்னம்மா பண்றது, அம்புட்டு கஷ்டமா அப்பாவுக்கு.
ஐயோ, நான் ஃபோனை வைக்கிறேன்.
சரிம்மா, எத்தனை மணிக்குமா வார? எத்தனை மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும்?
வரும்போது கூப்பிடுறேன்.
இல்லம்மா, முன்னாடியே சொன்னேன்னு வச்சுக்கவே, அப்பா அதுக்கு ஏத்தாப்புல வந்துருவேன். அதை பாதுகாப்பா தூக்கிட்டு வந்துருவேன்ல. பையோட வச்சு கொண்டு வந்தா உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் என்னை உரிச்சு போடுவாள்ல, அதுக்கு சொன்னேம்மா. அதுவும் இல்லாம நம்ம ஊரில் உள்ளதெல்லாம் குடிச்சு குடிச்சு நாக்கே செத்து போச்சுமா. அதான் நீ வெளியூர்ல வேலை செய்யற, அங்கிருந்து கொண்டு வந்து குடிக்கிறது எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஐயோ, ஃபோனை வச்சு தொலைப்பா.
பாடா, என் புள்ள ஊர்ல இருந்து வாராடா, இனிமே எனக்கு கவலை கிடையாது. 5 10ன்னு இவகிட்ட கெஞ்சறதுக்கு என் புள்ளைகிட்ட அப்பாவுக்கு ஒரு 100 ரூபா கொடுமா, அப்பாவுக்கு ஒரு 200 ரூபா கொடுமானா கத்த கத்தையா எடுத்து கொடுப்பா. என் தங்க குட்டி ஊர்ல இருந்து வருதே.
ஏக்கா, போலீஸ் வரும் அப்படி இப்படின்னு இன்ன வரைக்கும் ஒருத்தரையும் காணுமேக்கா. அந்த கிழவிய வேற உள்ள வச்சு பூட்டி வச்சிருக்கோம், என்ன பண்றது? அதுதாண்டி நானும் பாக்குறேன். யாராவது வருவாங்க, நல்லா தூக்கி போட்டு மிதிப்பாங்க, அப்படி இப்படின்னு நானும் பல கனவு மனசுக்குள்ள கோட்டை கட்டி வச்சிருக்கேன். எதுவும் நடக்காது போலயே. வேற ஊரை விட்டு ஓடுனாங்க, அவங்களையும் புடிச்சாங்களான்னு தெரியலையே. ஆனாலும் அவங்கள விட இவ ஓவரா வாயடிச்சிருக்கடி ஒரு காலத்துல. அதுக்கெல்லாம் சேர்த்து இப்ப வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவோமா இவள? ஓட்டுறதா என்னக்கா சொல்ற? ஆமாண்டி, ஒரு நாள் லோனு கட்டுறதுக்கு 500 ரூபா காசு பத்தல. நான் இருந்துட்டு என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், ஏங்க 500 ரூபா காசு இல்ல கொடுங்கன்னு. இவர் இருந்துட்டு சொன்னாரு, என்கிட்டயும் காசு இல்லம்மா, யார்கிட்டயாவது வாங்கி கட்டு, நான் 2 நாள் திருப்பி கொடுத்துறேன்னாரு. சரின்ட்டு இந்த அக்காவை இருந்துச்சு. ஏக்கா, இந்த மாதிரி ஒரு 500 ரூபா பத்தாம இருக்குக்கா சீட்டு கட்டுறதுக்கு, நீ ஒரு 500 ரூபா காசை கொடு, 2 நாள திருப்பி தந்துடுறேன்னு. அதுக்கு அவ என்ன பேச்சு தெரியுமா பேசுனா, ஏண்டி லோன் காசு வாங்கினா எனக்காடி கொடுக்குறீங்க, லோனு காசு கையில வந்த உடனேயும் என்னமோ நான் தான் கடவுளுன்ற மாதிரி வேலைன்னு கூப்பிட்டா கூட வரமாட்டீங்க, அந்த சீனை விட்டுக்கிட்டு திரிவீங்க, உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுடி அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசிவிட்டாடி. அதுக்கெல்லாம் சேர்த்து இன்னைக்கு அந்த கிழவிய வச்சு செய்யணும்டி. இதுல இருந்து எனக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு, நீ அந்த பையனுக்காக நினைச்சல இந்த கிழவிய உள்ள பூட்டல, உன்னோட காரியத்துக்காகத்தான் நீ இந்த கிழவி உள்ள வச்சு பூட்டி இருக்க, அப்படித்தானே? ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கணும்ல, நீ ரெண்டு மாங்காய் இல்லக்கா, மரத்தையே தூக்கிடுவ. சரி சரி வாடி, அந்த குந்தாணி என்ன பண்றான்னு பாப்போம். ஓடியா ஓடியா. இவங்க கூட வந்து சேர்ந்ததுக்கு இன்னும் என்னென்னத்தெல்லாம் அனுபவிக்கணும்னு தெரியலையே. எள்ளுதான் என்னைக்கு காயுதுன்னா எலி புழுக்கனா, ஏன் தான் சேர்ந்து காயறேன்னு தெரியல. எங்கடி கிடக்குறா இந்த குந்தாணி? அட்ரஸே தெரியலையேடி. நல்லா சுத்தி பாருக்கா. இங்க எங்கடி இருக்கு சுத்தியலு பாக்குறதுக்கு? ஏ லூசக்கா, ஏன் சுத்தியல பார்க்க சொல்லல, ரூமுக்குள்ள நல்லா சுத்தி பாரு, எங்கிட்டாவது கிடக்கும்னு. ஆமாண்டி, நல்லா சுத்தி பாக்குறேன். அடியே அடியே, இங்க வாரடி, தூங்கிட்டு கிடக்குறாடி.
ஒரு குடும்பத்தோட தூக்கத்தையே கெடுத்துப்புட்டு எப்படிதான் இவங்களுக்கெல்லாம் தூக்கம் வருதுன்னு தெரியலையேக்கா. ஏண்டி, இந்த மாதிரி ஆளுக்கு தாண்டி எல்லா துக்கமும் வரும், எல்லா பிராடுத்தனமும் பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு தான் தூக்கத்தை கடவுள் அள்ளி கொடுப்பான். நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தாண்டி காசு இல்லாத கவலையில தூக்கம் இல்லாம கிடக்கும். ஒன்னா ரெண்டா எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா. இதுலயும் காசுக்கு ஆசைப்பட்டு எத்தனை பேர் வாழ்க்கைய அழிச்சு விட்டுருக்கா. இதெல்லாம் சேர்த்து இன்னைக்கு அக்கா வைக்க போறேன் ஆப்பு பாரு.
போலீஸா? போலீஸ் வந்துருச்சா? வந்துருச்சா?
அம்மா, இங்க புரோக்கர் வேலை பாக்குற அந்த அம்மா எங்க இருக்குன்னு தெரியுமா?
ஐயோ, நம்மளதான் தேடிக்கிட்டு வந்துருச்சு போல இருக்கே. ஐயோ, எவ அவன்னு தெரியலையே. எந்த சிரிக்கி கிட்ட கேட்டாலும் நம்மள கோத்து விட்டுருவாளுங்க. ஒருத்தி விடாம எல்லாத்துக்கிட்டையும் பஞ்சாயத்து பண்ணி வச்சிருக்கோமே. ஐயோ ஆண்டவனே, நீதான் காப்பாத்தணும். இது எவ குரல்னே தெரியலையே.
அம்மா, அந்த அம்மாவால ஒரு பையன் சாக பொழைக்க கிடக்காமா. அந்த பையனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆனாலும் இந்த அம்மா தான் காரணம்னு சொல்லி அந்த குடும்பத்துல உள்ளவங்க கேஸ் கொடுத்திருக்காங்க. அதான் தூக்கிட்டு போய் உள்ள வச்சு கும்புறதுக்கு வந்திருக்கோம்.
என்னது, தூக்கிட்டு போய் உள்ள வச்சு கும்ப போறாங்களா?
ஐயோ, அப்படியா மேடம்?
ஐயோ ஐயோ, இப்ப என்ன பண்றது? ஐயோ, வெளிய போனா அவ்வளவுதான், கொத்தா தூக்கிடுவாங்களே. எங்க ஓடுறது எங்க ஓடுறதுன்னு ஒண்ணும் புரியலையே.
ஜஸ்ட் மிஸ், தப்பிச்சிட்டோம். இந்நேரத்துக்கு பாத்துருந்தான்னு வச்சுக்க, அவ்வளவுதான். அம்மா, வீட்ல யாருமா? ஏமா, கதவு திறங்க.
ஐயோ, கதவு தட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்சம் விட்டா கதவை பொளந்துக்கிட்டு வந்துருவாங்க போல இருக்கே. ஆண்டவனே, நீ இருந்தா என்ன காப்பாத்திருப்பா. என்ன மாட்டுனே அவ்வளவுதான், சக்க புளிஞ்சிருவாங்க. ஐயோ ஆண்டவனே, சிவனே.
செத்தாண்டி சிவனாண்டி. ஏமோய், கதவு திறக்கறியா இல்லையா? எக்கா, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுக்கா. உப்புன்னு வாயிலே போட்டுருவேன், வாயை மூடி நில்லு. மேடம், அவங்க வீட்ல இல்ல போல மேடம். கதவை தட்டி திறக்கவே இல்லல மேடம். பேசாட்டுக்கு நீங்க கதவை உடைச்சிட்டு உள்ள போயிருங்க மேடம்.
கதவை உடைச்சிட்டு உள்ள வரதா? ஐயோ, எந்த குந்தாணி இப்படி கோத்து விடுறானே தெரியலையே. ஐயோ ஐயோ, இப்ப என்ன பண்ண ஏது பண்ண?
அப்படி என்ன மேடம் இவங்க தப்பு பண்ணாங்க? இப்படி இவங்கள தேடிக்கிட்டு வாரீங்க? ஏம்மா, ஒரு பொண்ணுக்கு அதுவும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி இப்படி ஊரு பூரா பொண்ணை பார்க்க வேண்டியது, மாப்பிள்ளைய பார்க்க வேண்டியது. இப்படி இவங்களோட லாபத்துக்காக கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பின்னாடி அடுத்தவங்க கெட்டு போனா என்ன, நம்ம வீட்டுல விளக்கெரிஞ்சா போதும்னு இந்த வேலையை பாக்குறாங்க. அதுக்கு தான் இந்த அம்மாவை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு வந்திருக்கோம்.
ஐயோ, காசுக்கு ஆசைப்பட்டது ஒரு தப்பா? எப்படி வந்து சிக்கியிருக்கேன்னு பாருங்க.
அப்படியா மேடம்? அப்படின்னா இவங்க இவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த ஊர்ல எத்தனையோ பேத்துக்கு இப்படிதான் மாப்பிள்ளை பாக்குறது, பொண்ணு பாக்குறது, பொண்ணு வீட்ல ஒரு கமிஷன், மாப்பிள்ளை வீட்ல ஒரு கமிஷன், கமிஷனுக்கு மேல கமிஷனா அடிச்சுக்கிட்டு போறாங்க. காசு எங்க புரளுதோ இல்லையோ, இவங்க வீட்ல நல்லா புரளுது மேடம். பீரவை உடைச்சீங்கன்னு வைங்க, 10 ஊருக்கு சோறு போடலாம், அந்த அளவுக்கு காசு சேர்த்து வச்சிருக்கோம். அதனால நீங்க தூக்கிட்டு போறது தப்பே இல்ல.
ஐயோ, நான் வாயை கட்டி வயித்த கட்டி சேர்த்தது எல்லாம் ஒரே போயிரும் போல இருக்கே. ஐயோ, இப்ப என்ன பண்ண என்ன பண்ண, எந்த சிரிக்கி மாவ இப்படி போலீஸ் கிட்ட கோத்து விடுறான்னு தெரியலையே. அவ மட்டும் என் கையில கிடைச்சா ஆஞ்சு போடுவேன் ஆஞ்சு.
எவ்வளவுதான் கதவு தட்டினாலும் திறக்கவே மாட்டேங்கிறாங்களே. ஒருவேளை உள்ள இருக்காங்களா இல்ல ஊரை விட்டு எதுவும் போயிட்டாங்களா? ஊரை விட்டு எதுவும் போன மாதிரி தெரியல மேடம். ஆனா போனாலும் கவலைப்படாதீங்க, நாங்க இங்க தான் இருக்கோம். எப்படியா இருந்தாலும் வெளிய வந்தா கோழி அமுக்குற மாதிரி கூடைய போட்டு அமுக்கி உங்களுக்கு போன் அடிச்சிடுறோம்.
கோழி அமுக்குற மாதிரி கூடைய போட்டு அமுக்குறாளுகளா? ஐயோ,
நீங்க வேணா இப்ப கிளம்புங்க மேடம், அவங்க வந்தா நான் சொல்றேன்.
அப்பாடா, இப்பதான் இந்த வார்த்தை என் காதுல தேன் வந்து பாயுது.
இல்லம்மா, இவங்க மேல ஒரு சிவியரான கேஸ் இருக்குது. அந்த பையனோட வாழ்க்கையே ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் அவங்கள விட்டுட்டு போக முடியாது. எத்தனை நாள் ஆனாலும் சரி, நாங்களே இங்க ஆளை வச்சு புடிச்சுக்கிறோம்.